நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பட்டாவில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயல்முறை உத்தரவுன்னு சொல்லி ஒரு சேம உத்தரவுன்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அந்த உத்தரவுப்படி தான் நான் வந்து இந்த patta மாற்றணும்னு சொல்லி தாசில்தார் ஆஃபீஸில் ரெடி ரெக்கார்டாக இருக்கும். அந்த செயல்முறை உத்தரவோட சான்றிதழ் நகலுக்கு கேளுங்க. இந்த patta பெயர் மாற்றத்திற்கு விண்ணப்பித்த நபர் யார், அவர் விண்ணப்பித்த பொழுது என்னென்ன ஆவணங்கள் கொடுத்திருந்தார், அந்த விண்ணப்பத்தினை பரிசீலனை செய்த அதிகாரி யார், அந்த விண்ணப்பத்தின் பேரில் வந்து பிறப்பித்த உத்தரவு என்ன, அந்த விண்ணப்பத்தின் பேரில் வந்து சம்பந்தப்பட்ட வருவாய் அலுவலர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கைகளின் சான்றிதழ் நகல் சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் சான்றிதழ் நகல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் உங்கள் ஒருத்தர் பையன் பேர் அவர் பேரில் மட்டும் எதன் அடிப்படையில் patta மாற்றிருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அதை தர மறுக்கிறாங்க, அப்படி ஒரு டாக்குமெண்ட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பத்திரமே செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு டெக்ளரேஷனும், சட்டப்படியான ஆவணங்களை அவர் கொடுக்காத பட்சத்தில் நீதிமன்றம் வந்து அதெல்லாம் போலி தான் சொல்லி எல்லாத்தையும் செட்டசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு உரிய முறையில் பங்கு இருக்குங்கிறத உறுதி செஞ்சு patta கொடுக்க வாய்ப்பு. இது.